Om Sriram Jai Sriram. Om Sriram Jai Sriram. என் அன்பு குழந்தையே, இப்போது நான் உன்னுடனே பேசிக் கொண்டிருக்கின்றேன். எனதிந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்காகவே சொல்லப்பட்டது. எனவே தயக்கம் இல்லாமல் கேள். தெளிவாக அமைதியாக இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் திடீரென்று போராட்டங்கள் சூழ்ந்து கொண்டன. இத்தனை பிரச்சனைக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே என்று சோர்ந்து போய்விட்டாய். ஒன்றை புரிந்து கொள், உன்னுடைய வாழ்க்கை அமைதியான நீல வானத்தை போன்றது. பருவநிலைகள் மாறும்போது அமைதியான நீல வானத்தை கருமேகங்கள் சூழ்ந்து கொள்ளும். இடி மின்னல்கள் என்று சத்தங்கள் எழும். முடிவாக அடர் மழையொன்று பொழியத் துவங்கும். ஆனால் மழை பொழிந்து ஓய்ந்த பிறகு ஒரு நிசப்தம் நிகழும். மழை ஓய்ந்து கருமேகங்கள் விலகிய பின்பு வானம் முன்பு இருந்ததை விட இன்னும் பிரகாசமாகவும் தெளிவாகவும் இருக்கும். அமைதியான வானமாக நிகழ்ந்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டது. இடி மின்னல்கள் என்று போராட்டங்கள் துவங்கிவிட்டது. அதன் பொருட்டே அவ்வப்போது உன்னுடைய கண்களிலிருந்தும் மழையாக கண்ணீர் வழிகின்றது. ஆனால் இருண்ட மேகங்கள் ஒரு முறை கடந்து செல்லும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். வானம் என்றென்றும் நீல நிறமாகவே இருக்கும். உன்னுடைய கண்ணீர் மழை ஓயும் போது உன்னுடைய வாழ்க்கை தெளிவாகவும் முன்பை விட அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நிச்சயம் மாறும். என்ன நடந்தாலும் என் மீதே மனதை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாக பார்த்து கொண்டிரு. வானமே உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது எதற்காக இந்த பதற்றம்? சூழ்ந்துள்ள மழை மேகங்களை பார்த்து சோர்ந்து விடாதே. இடி மின்னல்களிடமிருந்து தப்பிக்க நினைக்காதே. அவை உனக்கு அனுபவ பாடங்களை நிச்சயம் கற்றுக் கொடுக்கும். உன்னுடைய தோல்விகளைக் கண்டு பயந்து விடாதே. தோல்வி வேண்டாம் என்று ஓடவும் செய்யாதே. தோல்வியை எதிர்கொள். அதிலிருந்து உனக்கு பல பாடங்கள் நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ பயந்து ஓடிக்கொண்டிருந்தால் மழை மேகம் குறையாது. உன்னுடைய கார் மேகங்கள் விலகிச் செல்ல வாய்ப்பிருக்கின்றது. எல்லாவற்றையும் அனுபவித்துக்கொள். உனக்கான மகிழ்ச்சியையும் அனுபவிக்க தயாராக இரு. நீ வீணாகத்தான் எப்பொழுதும் பயப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். நீ பயப்படும் அளவிற்கு எதுவும் நடக்காது மகனே. உன்னுடைய தூய்மையான எண்ணங்களும் துணிச்சலான செயல்களும் இவ்விரண்டும் எப்பொழுதும் உன்னிடம் இருப்பின் உன்னுடைய வாழ்க்கை சிறக்கும். உனக்கான மழை மேகங்கள் நிச்சயம் களையும். உன்னுடைய வானம் நிச்சயம் வெடியும்.
குறித்து வைத்துக்கொள். இன்று அலட்சியப்படுத்தப்பட்ட நீ நாளை மிக முக்கியமான ஆளாக முன்னேற்றமடைவாய். உன்னுடைய தன்மானத்தை இழக்காமல் உறுதியோடு முயற்சி செய்து கொண்டிரு. நிச்சயமாக எல்லோர் கண்களும் பார்க்கும் வண்ணமே நீ உயரப்போகின்றாய். எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை என் மீது நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக மட்டும் இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, நீண்ட நாள் ஆகியும் என்னுடைய வேண்டுதல்கள் எதுவுமே பலிக்கவில்லையே அப்பா, நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்க மாட்டேன் என்கின்றதே என்று வருத்தத்தோடு இருக்கும் என் அன்பு குழந்தையான உனக்கு வெற்றிகரமான ஒரு மங்களகரமான உன் மனம் விரும்பக்கூடிய செய்தியைத்தான் கொண்டு வந்துள்ளேன் என் செல்லமே. உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல் இப்போது பலித்துவிட்டது. Perumal இன் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது என்பதை இப்போது நீ உணர்வதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. எப்போதுமே என் வாழ்க்கை கஷ்டங்களும் துன்பங்களும் நிறைந்ததாகவே இருக்கின்றதே என்று வருத்தப்பட்டாய்தானே? கஷ்டங்கள் மட்டும் மனிதர்களின் வாழ்க்கையில் இல்லையென்றால் அடுத்து என்ன செய்வது, முன்னேறுவதற்காக எதையாவது செய்யலாமா என்கின்ற எண்ணங்களே உனக்கு வராது என் செல்லமே. அதற்காகத்தான் கஷ்டங்கள் என்கின்ற சோதனைகளை உன்னுடைய வாழ்க்கையில் உருவாக்குகின்றேன். எப்போதுமே கஷ்டங்கள் மூலமாகத்தான் அடுத்து என்ன செய்யலாம் என்கின்ற யோசனை வந்து கொண்டே இருக்கும். ஒரே மாதிரி வாழ்க்கையை வாழாமல் அடுத்தடுத்து வெற்றி படிகளில் ஏறி போய்கொண்டே இருக்க வேண்டுமல்லவா? கஷ்டங்கள் இல்லை என்றால் உனக்கு முன்னேற வேண்டிய ஆசையே உனக்கு இருக்காதல்லவா? இந்த வாழ்க்கை இப்படியே இருந்துவிட்டு போகட்டும், நன்றாகத்தானே இருக்கின்றது என்று துன்பங்களுடன் வாழ நீ பழகி விடுவாய். அதற்காகத்தான் மேலும் மேலும் சில கஷ்டங்களையும் சோதனைகளையும் உண்டாக்கி எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றி வாழ வைத்து விட வேண்டும் என்பதற்காக உறுதியோடு நான் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். நீ வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை உணரும் போதெல்லாம் அந்த மரங்களை பார்த்து உணர்ந்து கொள். என்னதான் அந்த மரத்திலிருந்து இலைகள் ஒவ்வொரு வருடம் உதிர்ந்தாலும் கூட அவைகள் வருத்தப்படாமல் மீண்டும் துளிர்காலம் என்கின்ற எதிர்காலம் வரும் வரை காத்திருக்கின்றது தானே. அப்படி அந்த இலையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் மரங்கள் போல உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ இன்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தால் அதில் வரும் துளிர்காலம் போல உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாய் அழகாய் மலருமே செல்லமே. உன்னுடைய Perumal நான் உன்னிடம் உண்மையைத்தான் சொல்வேன். எப்போதும் உனக்கான நன்மைகளை செய்வதாகவும் நல்லதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் தான் நான் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். துரோகம் செய்வது எப்போதும் தூரத்தில் இருக்கும் மனிதர்களாக இருக்க மாட்டார்கள். நீ நெருங்கிய நம்பிய உனக்கான உறவுகள் தான் துரோகம் செய்வார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு யாரை நம்புகின்றாய் என்பதில் கொஞ்சம் கவனமாக இரு என் செல்லமே. கொஞ்சம் பொறுமையோடு காத்திருக்க கற்றுக்கொண்டு விட்டால் உனக்கான எல்லா விஷயங்களும் சரியான நேரத்தில் உரிய நேரத்தில் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். அதை விட்டுவிட்டு இன்னும் என் வேண்டுதல் நிறைவேறவில்லையே, நான் கேட்டது நான் கேட்டதை நீங்கள் எனக்கு கொடுக்கவில்லையே என்று அவசரப்பட்டால் நிம்மதிதான் தொலையுமே தவிர நீ எதிர்பார்த்தது கிடைக்காது என் தங்கமே. எல்லாமே அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் சரியானபடி நிச்சயமாக நடக்கும். அதற்கான வேலைகளையும் உனக்கான ஆசீர்வாதங்களையும் நான் தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மாபெரும் சொத்து என்னவென்று தெரியுமா? நேரம், காலம். அதை பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. சோம்பேறித்தனத்தோடும் தேவையில்லாமல் விளையாட்டுக்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் நேரத்தை வீணடிக்காமல் அதை சரியான முறையில் பயன்படுத்த ஆரம்பி. எப்போது உன்னுடைய வாழ்க்கையில் அளவில்லாத சோதனைகள் வந்ததோ அப்போதே நீ புரிந்து கொண்டிருக்க வேண்டும், உனக்கான வெற்றியை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்று. இப்போது நீ ஆச்சரியப்படும்படி உனக்கான வெற்றியை மிகப்பெரிய அளவில் உன்னிடம் வந்து சேர்க்கப் போகின்றேன் என்றெல்லாமே. உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் எது கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள். கிடைக்காத விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருந்தால் நிச்சயம் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை நான் நிறைவேற்றி கொடுப்பேனே தவிர ஒருபோதும் உன்னை ஏமாற்ற மாட்டேன். உன்னை தவறாக நினைத்து விட்டார்களே என்று மற்றவர்களை நினைத்து புலம்பாமல் நம்மை இவ்வளவு நாள் இப்படித்தான் புரிந்து கொண்டு வைத்திருக்கிறார்களா என்று அவர்களை பற்றி உண்மையை நீ புரிந்து கொண்டு நீ விலகி விடுவதுதான் சிறப்பானதாக இருக்கும். மற்றவர்கள் உன்னை தவறாக பேசிவிட்டார்களே என்று நீ யோசித்து கவலைப்படாதே. எல்லாம் சரியான நேரத்தில் அவர்களுக்கு புரிய வரும். திருத்த முடியாத தவறுகள் என்னவென்று தெரியுமா? உன்னை அலட்சியம் செய்கிறார்களே என்று தெரிந்தும் கூட சில உறவுகளிடம் சென்று மீண்டும் மீண்டும் நீ பேசிக்கொண்டும் திரும்ப திரும்ப அன்பை கொடுத்து கொண்டும் இருக்கின்றாய். தயவு செய்து இதை திருத்திக் கொள்ளவும் மாற்றிக்கொள்ளவும் முயற்சி செய்ய செல்லமே. சிக்கனம் என்பது நீ பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கின்றாய் என்பதை பொறுத்தது மட்டும் கிடையாது. அதை சரியான முறையில் உபயோகமாக செயல்படுத்துகின்றாயா, உபயோகமாக பயன்படுத்துகின்றாயா என்பதை பொறுத்ததே சிக்கனமாகும். சிக்கனம் என்பது அப்படித்தான் இருக்க வேண்டுமே தவிர கஞ்சத்தனம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அளவோடு எதை செய்தாலும் அது நிச்சயம் அழகானதாக மாறிவிடும். உன்னுடைய எண்ணங்கள் அழகானால் உன்னுடைய வாழ்க்கையையும் நான் அழகாய் மாற்றி விடுவேன்.